அக்கா, என்ன சொல்ற? நிஜமாவா?
ஏன் நான் நிக்க கூடாதா?
ஐய இல்லக்கா, நான் அப்படி சொல்ல வரல. அதுக்கான எல்லா தகுதியும் உன்கிட்ட இருக்கு.
ம்,
ஆனா இந்த காலையில தான் நம்ம துரை வந்துட்டு போனா. அவனும் அசோசியேஷன்ல தலைவர் பதவிக்கு போட்டியிட போறதா சொன்னான். அதுக்கு எங்க ஆதரவு வேணும்னு கேட்டா கண்டிப்பா சப்போர்ட் பண்றோன்னு வாக்கு கொடுத்துட்டேன். இப்போ வாக்கு மீறினா நல்லா இருக்காதுக்கா.
உன் சப்போர்ட்டுக்காக நான் உன்கிட்ட வந்து நிக்கல. உன் சம்மந்தி துரைக்கிட்ட போய் எனக்கு எதிரா நிக்க வேண்டான்னு சொல்லு. அத சொல்றதுக்காக தான் வந்தேன்.
ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. தோத்து போயிடுவோங்கிற பயத்துல இந்த மாதிரி வந்து பேசுறீங்கன்னு நல்லா தெரியுது. நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறேன்னு சொன்ன உடனே அப்பா போய் மாமா கிட்ட பேசி அவரை வாபஸ் வாங்க வச்சு நீங்க அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்கணும்னு பாக்குறீங்க.
என்னை எதிர்த்து அந்த துரை ஜெயிச்சிருவானா?
நாங்க ஜெயிக்க வச்சிடுவோம் தானே பயந்து போய் இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க.
பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே இருண்டுருச்சுன்னு நினைச்சுக்குமா. அந்த மாதிரி இருக்கு ஜீவா நீ பேசுறது.
ஓஹோ,
உங்க சப்போர்ட் எல்லாம் இல்லைன்னா நான் தோத்துருவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களால இதெல்லாம் முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அத்தை, எலெக்ஷன்ல பார்ப்போம், அங்க முடிவு தெரிஞ்சிடும்.
அத்தை, எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு? இவங்க கிட்டலாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
போல.
அவதான் புரியாம பேசுறான்னா ஏன்டா இப்படி நீயும்?
அப்பா தேவையில்லாம என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க.
டேய் விடுடா, விடு.
நமக்கு கல்யாணம் நடந்து இன்னியோட நூறு நாள் ஆச்சு. அதுக்காக உங்களுக்கு கிஃப்ட் பண்ணலான்னு இந்த ஷர்ட்டை வாங்கினேன். ஆனா அதை எப்படி உங்ககிட்ட கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல.
நம்மள பெத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பிடிக்காத வாழ்க்கைய பிடிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு தான் நடந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லை, சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு இதை கொடுக்கறது? எனக்கு வேணும்னா கல்யாணம் நடந்து இது நூறாவது நாளா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லையே. சொல்லப்போனா உங்களுக்கு இது திருமண நாள் இல்லை, நூறாவது துயர நாள். உங்களுக்கு இந்த ஷர்ட்டை கொடுத்து நான் சங்கடப்படுத்த விரும்பல. என்னைக்கு நீங்க பழசெல்லாம் மறந்துட்டு என்னை மனப்பூர்வமா மனைவியா ஏத்துக்கிறீங்களோ அன்னைக்கு கொடுக்குறேன்.
என்னடி புது ஷர்ட்டா?
ம்
அப்பாக்கு வாங்கியிருக்கேன் என்ன?
ஆம், இல்ல ஜீவாவுக்கு வாங்கினேன்.
ம்,
நேத்து ஷாப்பிங் போயிருந்தேன், ஜீவாவோட ஞாபகம் வந்துச்சு. ஆ, அதான் அவருக்காக ஒரு ஷர்ட் வாங்கினேன்.
நல்லா இருக்கு. கலரும் ரொம்ப பிளசண்டா இருக்கு.
ஏய், ரெண்டு பேருக்கும் டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க.
வரேன்.
என்னடி ஷர்ட் எடுத்திருக்கியா? யாருக்கு?
ஜீவாவுக்கு எடுத்தேன்,
ஜீவாக்காக எடுத்திருக்காமா?
ஓ, இன்னைக்கு நூறாவது கல்யாண நாள், அதுக்காக எடுத்தியா?
அதுக்கு தான் எடுத்தேன். எப்படி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவருக்கு வாங்கினது அவர்கிட்டே கொடுத்துடலாமே. நீயே கொண்டு போய் கொடு, மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷப்படுவாரு. என்ன யோசிக்கிற? ஷர்ட் சைஸ் எல்லாம் கரெக்டா தானே வாங்கியிருக்க?
அவரோட சைஸு ஞாபகம் இல்லைம்மா, அதான் ரேண்டமா எடுத்தேன்.
என்னடி கல்யாணம் நடந்து இவ்வளவு நாள் ஆகுது, அவரோட சைஸ் தெரியாம இருக்க?
அம்மா சைஸ் ஃபார்ட்டி டூமா. இது அப்பாவோட சைஸு. இது ஜீவாக்கு செட் ஆகாது. ஜீவாக்கு தேர்ட்டி நைன் இல்லை ஃபார்ட்டி தான் செட் ஆகும்.
அப்பா சைஸா?
ம், இது அப்பாவுக்கு தான் செட் ஆகுமா, ஜீவாக்கெல்லாம் செட் ஆகாது.
ஆ, ஜீவாவோட ஷர்ட் சைஸ் உனக்கு எப்படி தெரியும்?
அது
கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் அவர் கூட இருக்கேன், எனக்கே அவர் ஷர்ட் சைஸ் தெரியாது. உனக்கு எப்படி தெரியும்?
அது
அது பார்த்தி மாப்பிள்ள சொல்லிருப்பாரு. அதானடி, பார்த்தி மாப்பிள்ள தானே சொன்னாரு.
ஆ
இதோ.
பார்த்தியா சொன்னாரு?
ஆமா பிரியா, பார்த்தி தான் சொன்னாரு. ஜீவாவோட ஷர்ட்டு அவருக்கு பத்தாது, ரொம்ப டைட்டா இருக்கும்னு. அதை வச்சுதான் சொன்னேன்.
ஆ, எனக்கு தெரியாதது எல்லாமே நீ தெரிஞ்சு வச்சிருக்க. அப்போ இன்னைக்கு இந்த ஷர்ட்டை கொடுக்க முடியாது, நான் வேற ஒன்று வாங்கி கொடுத்துக்கிறேன்.
ஜீவாவுக்கு நான் மட்டும் இல்லை, நான் எடுத்த ஷர்ட்டும் பொருத்தமா இல்லை. அம்மா, ஹோம் சைட்ல வார்டன் வெயிட் பண்றாங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன். ம்
சரிம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, சாப்பிட்டு போ.
ஆ
ஏய், என்னடி நீ நீ பாட்டுக்கு யோசிக்காம பேசிட்டு இருக்க? பிரியா என்னடி நினைப்பா?
சாரிம்மா, யோசிக்காம பேசிட்டேன்.
சரி அதை விடு. நீ பார்த்தி மாப்பிள்ளைக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கியிருக்கியா? நிஜமா வாடி?
ம்,
என்ன வாங்கியிருக்க?
நானும் ஷர்ட் தாம்மா வாங்கியிருக்கேன்.
எனக்காக ஒன்னும் சொல்லலையே.
நிஜமா வாங்கியிருக்கேம்மா.
இப்பதாண்டி என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. எங்க மாப்பிள்ளைக்காக நீ எதுவும் வாங்கியிருக்க மாட்டியோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். அதை கொண்டு போய் மாப்பிள்ளை கிட்ட கொடு, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
ம்
இன்னைக்கு பிரியா கிட்ட ஜீவாவோட ஷர்ட் சைஸ் பத்தி வளர்னல்ல, அது மாதிரி பார்த்தி மாப்பிள்ளை கிட்ட எதுவும் வளரிடாத.
ம்
பிரியாவை நாம சமாளிச்சிட்டோம், ஆனா பார்த்தி மாப்பிள்ளைய நம்மளால சமாளிக்க முடியாது. இனிமேதான் நீ ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்
நான் சொல்றது உனக்கு புரியுதாடா?
ஆ
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும், அது தாண்டா என்னோட ஆசையே. உன் வாழ்க்கைக்கோ பிரியாவோட வாழ்க்கைக்கோ ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா முதல்ல போறது ஏன் உசுராதான் இருக்கும்.
மா,
உங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சதுக்கு நான் தாண்டி காரணம்.
ம்,
என்னால தானே நீ பார்த்தி மாப்பிள்ளையையும் பிரியா ஜீவாவையும் கல்யாணம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
இங்க பாரு, கல்யாணம் மாறி நடந்ததுக்கு நீ காரணம் இல்ல, அந்த தேவி தான் காரணம்.
அவ பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஏன் பொண்ணுங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா.
அதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயம்மா. இப்ப அதை பத்தி பேசி ஒன்னும் ஆக போறதில்ல.
இங்க பாருடா, நீயும் ஜீவாவும் ஒருத்தர் ஒருத்தர் நேசிச்ச விஷயம் பார்த்தி மாப்பிள்ளைக்கோ பிரியாவுக்கோ தெரிஞ்சா என்ன ஆகுமோன்னு ஒவ்வொரு நாளும் பக்கு பக்குன்னு இருக்குடி. ஒவ்வொரு நிமிஷமும் உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருக்க. ஒவ்வொரு நாளும் பொழுது விடியும் போது உங்க ரெண்டு பேரோட விஷயமும் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். உங்க ரெண்டு பேரை பத்தியும் பார்த்தி மாப்பிள்ளைக்கும் பிரியாவுக்கும் எக்காரணத்தை கொண்டு தெரியக்கூடாது. அப்பதான் உங்க நாலு பேர் வாழ்க்கையிலயும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும்.
ம்
நான் சொல்றது உனக்கு புரியுது இல்ல?
ம்.
என்னம்மா?
எடுத்துக்கோமா.
ம்.
ம்,
தேங்க்ஸ்மா. என்னம்மா பாயாசம் எல்லாம்?
எதுக்கு பாயசம்னு தெரியாத மாதிரி கேக்குற? உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி நூறு நாள் ஆகுது. இவ்ளோ நேரம் அதானே பேசிக்கிட்டு இருந்தோம். அதை கொண்டாட வேண்டாமா? காலையிலேயே உங்க அப்பா விஷ் பண்றதுக்காக ரூமுக்கு வந்தாரு. நீங்க தூங்கிட்டு இருந்ததால சாயந்தரம் வந்து சொல்லிக்கிறேன்னு ஆபீஸ் கிளம்பிட்டாரு. சரி, பாயசத்தை குடிங்க. குடி.
ம்,
மா, அக்கா இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருக்கா, இங்க பாரு. பார்த்தி மாமாவும் ஜீவா மாமாவும் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாரு.
ரெண்டு மாப்பிள்ளைங்களும் கலக்கிட்டாங்கல்ல? இது மாதிரி ஒரு சர்ப்ரைஸ நான் யோசிக்கவே இல்லையே.
இந்த மாதிரி லூசுத்தனமான ஐடியாலாம் பார்த்தி தான் யோசிப்பாரு.
ஏய், என்ன பேச்சுடி இது? மாப்பிள்ளை கொஞ்சம் மரியாதையா பேசு.
ரெண்டு மாசத்துல பார்த்திய பிரிஞ்சு போன அத்தை சொல்றாங்க. ஆனா பார்த்தி கல்யாண போட்டோவை பேப்பர்லலாம் போட்டு ஊருக்கே விளம்பரம் பண்ணிட்டு இருக்காரு. இதை அத்தை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
என்னடி யோசிக்கிற?
அது ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஏன் பேப்பர்ல போட்டாருன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை பேருக்கும் உங்களுக்கு கல்யாணமாகி இன்னியோட நூறு நாள் ஆக போகுதுன்னு எவ்வளவு சூப்பரா சொல்லிருக்காரு மாமா.
ஏய், யார் போன் அது?
என் ஃபோன் தாம்மா.
அடரே, பின்னிருக்காளே. நம்ம நினைச்சதை விட பல மடங்கு சூப்பராகவே பண்ணியிருக்கான்.
ஹலோ,
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
எதுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ்?
இன்னைக்கு நம்ம ஹண்ட்ரட் டே ஆஃப் வெட்டிங்ல, அதுக்கு தான்.
நான் இவ்வளோ நாளா உங்களை அரக்கு இருக்கேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனா முழுக்கு இருக்கேன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன காவி எப்படி சொல்ற?
இப்படியா பேப்பர்ல போட்டோவை போட்டு விளம்பரம் பண்ணுவீங்க?
பாக்குறவங்களா நம்மள கேவலமா நினைக்க மாட்டாங்க.
அது ஏன் கேவலமா நினைக்கணும்? முடிஞ்சா அவங்களும் இதே மாதிரி நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டோம். யார் மனசையும் நோகடிக்காம நாம ஒரு சந்தோஷத்தை கொண்டாடலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது.
உங்க அம்மாக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுலயே கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா என்னதான் நினைப்பாங்களோ.
அப்புறம் நான் ஒன்று சொல்லுவேன், நீ முடியாதுன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஜோடியா படத்துக்கு போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு உன் வேலையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாமே எனக்காக.
அதெல்லாம் முடியாது. நான் ஏற்கனவே செம்ம காண்டில் இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
சரி, அதை விடு. இந்த பேப்பர்ல வந்ததை பார்த்துட்டு அத்தை என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு லூசை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமேன்னு சொன்னாங்க.
அப்படியா சொன்னாங்க? நான் எவ்வளோ இன்னோவேட்டிவாக யோசிச்சு இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கேன். நீ என்னன்னா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. காதலிக்கிறவங்களுக்கு தான் இதோட வேல்யூ என்னன்னு தெரியும். காதல்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு இதை பற்றி என்ன தெரியும்? ஹலோ ஹலோ, என்ன சைலண்ட் ஆயிட்ட?
எனக்கு இப்போ வர கோவத்துக்கு உங்களை நாலு சாத்து சாத்தணும்னு தோணுது.
ஏன் ஏன் காவியா கோவமாற?
நிஜமா இப்ப மட்டும் நீங்க என் முன்னாடி நின்னீங்கன்னு வைங்களேன், உங்க கண்ணும் ரெண்டும் ஆப்பிள் பழம் மாதிரி சிவந்துரும்.
ஐயோ,
சாயங்காலம் ஒழுங்கா பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்துருங்க.
பொன்னியம்மன் கோயிலா? அங்க எதுக்கு? அங்க போய் நீ இருக்கிற மூட்ல இப்போ பொன்னியம்மன் கோயிலுக்கு எதுக்கு வர சொல்ற? அங்க இருக்கிற சூலாயுதத்தை எடுத்து என்ன ஒரு சொரு சொறியிலான்னு பாக்குறியா?
ஆமா, அதுக்கு தான் கூப்பிடுறேன். ஒழுங்கா வந்து சேருங்க. சாயந்தரம் மட்டும் வரல அவ்வளவுதான் நீங்க.
It's okay, செத்தாலும் உங்க கையால தான் சாவணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ என்ன வேணா செய், நான் கண்டிப்பா வரேன். I am waiting. ஒரே ஒரு நல்ல பஞ்சு, அதை கூட சொல்ல விட மாட்டான்.
ஹலோ
மாமா, நான் சக்தி பேசுறேன்.
ஹே,
பேப்பர்ல இப்பதான் பார்த்தேன். உங்களோட அட்ராசிட்டிய தாங்க முடியல.
நான் எதுவும் பண்ணல சக்தி, எல்லாம் பார்த்தியோட வேலை.
தெரியும், அவ இப்பதான் சொன்னா. ஆமா, பிரியாக்காவுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கீங்களா?
ஆம், கிஃப்ட்டு ஆ இனிமே தான் வாங்கணும்.
இனிமே தான் வாங்கணுமா? சரியான வேஸ்ட் மாமா நீங்க. நீங்களும் வேஸ்ட், பிரியாக்காவும் வேஸ்ட். சரி, கிஃப்ட் தான் வாங்கல, அட்லீஸ்ட் விஷ் ஆவது பண்ணீங்களா?
யாரு?
இரு இரு, ஜீவா மாமா கிட்ட தான் பேசுறேன்.
ஏய்,
இருங்க இருங்க, ஜீவா மாமா பேசு
என்ன? ஏய்,
ஏய்,
அப்புறமா நான் நான் அப்புறம் பேசுறேன்.
பேசு பேசு. ஜீவா மாமா லைன்ல இருக்காரு, பேசு.
ஏண்டி இப்படி பண்ற?
பேசுக்கா அக்கா, பேசுக்கா.
ஹலோ,
ஓ ஓஹோ, நீங்க லவ் பண்ணுங்க, நான் போறேன். ம்.
புடி.
வாழ்த்துக்கள்ங்க.
எதுக்கு?
நம்மளோட ஹண்ட்ரட் டே ஆஃப் வெட்டிங், அதுக்கு தான்
கல்யாண நாளா? அது விருப்பத்தோட பண்ணவங்களுக்கு, விருப்பம் இல்லாம பண்ணிக்கிட்டவங்களுக்கு அது ஒரு துயரமான நாள். இந்த நாளை நீங்க உண்மையா முழு மனசோட கொண்டாடுறீங்களா, இல்ல வேற வழி இல்லாம விஷ் பண்றீங்களா? ஒரு விஷயத்த நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னா உண்மையிலேயே நம்ம சந்தோஷமா தான் செலிப்ரேட் பண்ணணும். சும்மா மத்தவங்களுக்காக அதை செலிப்ரேட் பண்ணக்கூடாது.
நான் சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுதுங்க.
ஆமா, அப்படியே வச்சுக்கோங்க. நான் அப்புறம் பேசுறேன்.
அம்மா இதாம்மா ஃபர்ஸ்ட் ரூமு. ஆ ஆமாம்மா, அதாம்மா, அது ஒரு ரூம்மா.
ஆ, அவ்வளவுதான் வந்துச்சா? ம்.
அது இன்னும் முடியல. இங்கே இந்த பூச்சி வேலையெல்லாம் கொஞ்சம் பாக்கி இருக்குமா.
ஆ.
போற போக்க பார்த்தா வேலையை சீக்கிரமா முடிச்சிருவாங்க போல. பிரியம்மா, சீக்கிரமா வேலையை முடிச்சு நம்ம கையில சாவியை கொடுத்துருவாங்க போல. தம்பி சொன்ன மாதிரியே ஒரு வாரத்துல இந்த வேலையை முடிச்சுட்டு சாவியை நம்ம கையில கொடுத்துருவாரு போலயே.
ஓ,
பிரியம்மா, வாழ்த்துக்கள்மா.
எதுக்கு?
முதல்ல கைய கொடுங்கம்மா.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி நூறு நாள் ஆகுதாமேம்மா?
அதான் வாழ்த்துக்கள்மா.
எப்படிம்மா உங்களுக்கு தெரியும்?
ஜீவா தம்பி இப்பதான் பசங்களை பாக்குறதுக்காக வந்தாரு, அப்பதான் சொன்னாரு.
ஜீவா இங்க வந்தாரா?
ஆமாம்மா. ஏன் உங்ககிட்ட சொல்லலையா?
ஆ,
வரும்போதே பசங்களுக்கு எனக்கு ஸ்வீட்ஸு ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாரே.
இத பத்தி அவர் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஒருவேளை உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கலான்னு சொல்லாம கூட இருந்திருக்கலாம்.
என்கிட்ட கேட்டா நான் வேண்டான்னு சொல்லுவேன்னு சொல்லி நேரடியாவே அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு போல.
அம்மா, பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா?
ம்.
ம்.
சொல்லுங்க பிரியா.
ஹலோ ஜீவா, எங்க இருக்கீங்க?
சைட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்.
நானும் இங்க தான் இருக்கேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வாங்க.
அஞ்சு மணிக்கே வர சொன்ன, இன்னும் ஆளை காணோம். என்ன கட் பண்றா? வழக்கமாக கோவமாக இருந்தால் தானே ஃபோனை கட் பண்ணுவா. அப்போ காலையில் பேப்பரில் கல்யாண நாளுக்கு ஃபோட்டோ போட்டதில் வந்த கோபம் இன்னும் போகலை.
எவ்வளோ தைரியம் இருந்தா ரெண்டு பேர் போட்டோவையும் போட்டு கல்யாணமான நூறாவது நாளுக்கு பேப்பர்லயே விளம்பரம் கொடுப்பேன். இரு, உன்னை நேர்ல வந்து வச்சுக்கிறேன்.
சின்ன கோபத்துக்கே டப்பு டப்புன்னு கையை நீட்டுருவ, இப்போ கடும் கோபத்தில் வரா. ஏடா கூடமா எதையாவது தூக்கி அடிச்சிட போறா. ம் இது பப்ளிக் பிளேஸாக வேற இருக்கு. வீடுனா கூட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுடலாம். கோயிலில் இத்தனை பேருக்கு முன்னாடி எப்படி விழுறது? பரவாயில்ல, சாமி வந்துருச்சுன்னு சொல்லி காவியா கையை உங்கிறதுக்கு முன்னாடி நம்ம காலில் விழுந்துட்டோன்னா மன்னிச்சிருவா. பொண்ணுங்க மயங்குற ஒரு விஷயம்னா அது மல்லிகைப்பூ அல்வா. இப்போ அல்வா வாங்க முடியாது. அம்மா, ஒரு நூறு ரூபாய்க்கு மல்லிகைப்பூ கொடுங்க.
ஆ சொல்லுப்பா. ஆ சரிப்பா.
ஆ, கிளம்பிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க.
சரி மேடம்.
ஏப்பா தம்பி, வாங்கின பூக்கு காசை கொடுப்பா.
ஆ தரேம்மா. ஏம்மா, அந்த பொண்ணு அழகா இருக்குல்ல?
ரொம்ப அழகா இருக்காப்பா. இவளை கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சிருக்கணும்.
கட்டிக்க போறவன் இல்லை, கட்டிக்கிட்டவன். அது நான் தான்.
ஆ?
ஆ.
இங்கதான் இருக்கியா நீ? வரேன் இரு.